முக்கிய செய்தி, கோவை மாவட்டம் தேக்கம்பட்டியில் உள்ள பத்மஸ்ரீ விருது பெற்ற பாப்பம்மாள் காலமாயுள்ளார். பத்மஸ்ரீ விருது பெற்ற பாப்பம்மாள் காலமானார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டம் தேக்கம்பட்டியில் உள்ள அவரது இல்லத்தில் தற்போது பாப்பம்மாளின் உடல் இருக்கிறது. இயற்கை விவசாயத்திற்காக பாப்பம்மாளுக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கியது குறிப்பிடத்தக்கது. பத்மஸ்ரீ விருது பெற்ற பாப்பம்மாள் இன்று இயற்கை எய்தியுள்ளார். சமீபத்தில் திமுக சார்பில் தந்தை பெரியார் விருது பாப்பம்மாளுக்கு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. கோவை மாவட்டம் தேக்கம்பட்டியை சேர்ந்த பத்மஸ்ரீ விருது பெற்ற ஸ்ரீ பாப்பம்மாள் இயற்கை எய்தியுள்ளார். இயற்கை விவசாயத்திற்காக பாப்பம்மாளுக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ விருது வழங்கியுள்ளது. இயற்கை விவசாயத்திற்காக பத்மஸ்ரீ விருது பெற்ற பாப்பம்மாள் இன்று இயற்கை எய்தியுள்ளார். சமீபத்தில் திமுக சார்பில் தந்தை பெரியார் விருது ஆனது பாப்பம்மாளுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டது.